ஓம் சரவண பவ ஓம். அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல என் எம்பெருமான் முருகனை வணங்கி, முருகர் யுகம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய டாபிக்ஸ் வந்து இதை பற்றியே போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு நடந்த பல விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் என்னென்னா, நம்ம கூட முருகர் இருக்கார் அப்படின்னா நம்ம எந்த கோயிலுக்கு வேணால் போகலாம், இல்லை வீட்டிலேயே இருக்கலாம். சாமிக்கு பூ வச்சோன்னா பூ வந்து தலையிலேருந்து கீழே விழுகும். ஃபஸ்ட்டு சிம்பிளே இதுதான். அதுக்கப்புறம் வந்து முருகர் நம்ம எங்கே பார்த்தாலும் முருகர் முருகர் முருகராக வந்து தென்படுவாங்க. இது நாள் வரைக்கும் நம்ம எல்லா வீட்டுக்கும் போயிருப்போம். ஆனால் வந்து அந்த வீட்டில் முருகன் இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து நம்ம கண்ணு முன்னாடியே வந்து தோற்றமளிப்பார். அதுவும் இல்லாமல் வெளியே வண்டியில் போகிறப்ப வந்து நிறைய முருகர் வேல், அப்புறம் வந்து யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற டாபிக்ஸ் நிறைய, அதாவது ஹெட்டிங்ஸாக இருக்கும். நம்ம வந்து ஒரு தைரியமாக போகலாம். ஒரு வண்டியில் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, நான் வந்து ஒரு கோயிலுக்கு போனேன், முருகர் கோயிலுக்கு தான். முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து சாமியை நான் கும்பிட்றேன். சாமி கும்பிட்டு நான் கண்ணை திறக்கிறப்போ சாமி தலையிலேருந்து பூ கீழே விழுகுது. இது வந்து மொதல் தடவை நான் போனப்போ. அதே நாள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் ஒரு அம்மன் இருக்காங்க, மாரியம்மன் சாமி இருக்காங்க. ஸோ அந்த மாரியம்மன் கோயிலில் நான் போய் நிற்கிறேன். அங்கே இருக்க எல்லாருமே உட்காந்துருக்காங்க. பூ நல்லா அழகாக வச்சுருந்தாங்க. ஆனால் நான் போய் அந்த இடத்துல போய் நான் அங்கே போய் நின்ன உடனே அந்த பூ வந்து அப்படியே கீழே வந்து சாமி பாதத்தில் அழகாக விழுகுது. நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன், சாமி இந்த மாதிரி வந்து நான் நின்ன உடனே இந்த மாதிரி ஆகுது எதுக்கு அப்படின்னு கேட்குறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு என்னமோ ஒரு கடவுள் அனுகிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மயில் வந்துச்சு, எங்கள் வீட்டுக்கிட்ட மயில் வந்தது. இது எப்போ வந்தது அப்படின்னா, விசாக நட்சத்திரம் அன்னைக்கு மயில் வந்து என்னை தேடிட்டு வந்தது. ஏன்னா நான் சாமிக்கிட்ட வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, லைஃப் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நான் கேட்டப்போ வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து இப்படி மயில் வந்து நின்னது. ரொம்ப ரஷ்ஷான ஏரியாலேயே இந்த மயில் வந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி மயில் வந்ததுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.